ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் SathyaVijaiganesh. இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது பல்வேறு நோய்க்கு மருந்தாக பயன்படக்கூடிய சுண்டைக்காய். சுண்டைக்காய் வந்து அளவோ சிறியது, ஆனால் அதில் உள்ள மருத்துவ குணமோ பெரியது. மெயினாக இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை வந்து குறைக்க செய்து வயிற்று பூச்சியை வந்து நீக்கவும் செய்கிறது. இதில் விட்டமின் பி மட்டும் சி இருக்குது. இந்த சுண்டைக்காய் வச்சு ஒரு குருமா குழம்பு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு பார்ப்போம். சிறிது எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை, பெருஞ்சீரகம், பூண்டு, ஒரு கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ, பிரியாணி இலை போட்டு அதோடு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, சிறிது கருவேப்பிலை போட்டு நன்கு கிளறி அதோடு அரிஞ்சு வச்ச சுண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு நான் கொஞ்சம் சவுசவியும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், சிறிது மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதோடு துருவிய தேங்காய், பெருஞ்சீரகம் அரைச்சி குழம்புல ஊற்றி நல்லா கொதிக்க வச்ச சுவையான குருமா குழம்பு ரெடி. சிறு குழந்தைகளுக்கு சிறு வயதிலேருந்தே இதை வந்து நம்ம சாப்பிட கற்றுக் கொடுக்க வேண்டும். இது ஊட்டச்சத்து நிறைந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.